Shree TV நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் திருப்பனந்தாள் காசி திருமடத்தின் அதிபரான எஜமான் சுவாமிகள் கைலாசவாசி ஸ்ரீ ல ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்புரான் அவர்கள் பரிபூரணமடைந்தார்கள். ஒரு துயரமான செய்தி இது. சைவ உலகம், ஆன்மீக உலகம், தமிழ் உலகம், இது மூன்றுக்கும் இது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தான் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. எஜமான் சுவாமிகளுக்கு எனக்கும் ரொம்ப நீண்ட கால தொடர்புண்டு. தமிழ் வருஷப்பிறப்பான சித்திரையை கருணாநிதி விளம்பர காரணங்களுக்காக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக ஏதோ தமிழுக்கே இவர் தான் அட்ரஸ் கொடுக்கணும் என்பதற்காக மாற்றினார். அந்த நேரத்தில் அதை எதிர்த்து நான் வழக்கு தொடர்ந்தேன். அப்போ அந்த வழக்கு தொடர்ந்த நேரத்தில் நிறைய தமிழறிஞர்கள், நிறைய ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் போய் சந்தித்தேன். இதில் அந்த நேரத்தில் இருந்த சில அதிபர்கள் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்தார்கள். நான் பேர் சொல்ல விரும்பலை, நபர்கள் தவறாக இருக்கலாம், அந்த பீடத்துக்குள்ள மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் பேர் சொல்லலை. சிலவங்க சரிதான் நீங்க செய்யற வேலை, ஆனா எங்களுக்கு சொத்து பத்து இதெல்லாம் இருக்கு, அரசாங்கத்தை எதிர்க்க முடியாது அப்படின்னு சொன்ன சமய தலைவர்கள் பலர் உண்டு. அப்போ நம்ம எஜமான் சாமிகளை பார்க்கும்போது எஜமான் சாமிகள் எனக்கு நல்லா பழமெல்லாம் வச்சு 2000 ரூபா பணமும் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த இது நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினாங்க. அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பாக கருணாநிதியின் தை என்ற நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக அவர் எந்த இடத்துலையும் ஒரு அறிக்கையை கூட அவர் விடவில்லை. அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதே மாதிரி எனக்கு அந்த நேரத்தில் உதவி செய்தது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள், காஞ்சி பெரியவர்களாக இருந்த திரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இவங்கெல்லாம் இந்த மூன்று பேரும் நமக்கு மிக உறுதுணையாக இருந்தார்கள். அதே மாதிரி நம்ம ஏம்பர் ஜீயர் நம்ம ஸ்ரீபெரும்புதூரில், இந்த 4 பேரும் நமக்கு அந்த நேரத்தில் ஆதரவாக இருந்தார்கள். அதில் ஒரு முக்கியமான இடத்தை வகித்தது நம்ம தம்பிரான் சுவாமி அவர்கள். என்ன எஜமான் சாமிகள்கிட்ட எனக்கு பிடிச்ச சில விஷயங்கள் அவற்றிருந்து கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஏராளம் உண்டு. எஜமான் சுவாமிகளுக்குள்ள இந்த பரிபூரணத்துக்கு அப்புறம் நான் ஒரு பெரிய வெறுமையை உணர்கிறேன்.
சைவ சித்தாந்தமும் உண்மையான சைவம் இதுதான் என்ற ஒரு தெள்ள தெளிந்த ஒரு சைவ நிபுணர் சாமிகளுக்கு அப்புறம் நான் யாரையும் இதுவரை என் கண்ணில் தென்படவில்லை அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். அந்த இடத்தை நிரப்புவதற்கு யாரும் இப்பொழுது இருக்கிறார்களா என்பதும் சந்தேகத்துக்குரிய விஷயம். இதெல்லாம் வந்து 2010-11க்கு முன்னாடி நடந்தது இந்த தமிழ் வருஷ பிறப்பு இந்த வழக்கு இந்த தொடர்பானது. அதுக்கப்புறம் நமக்கு பிற்காலத்தில் நமது பேராசிரியர் சாமி தியாகராஜன் அவர்கள் நமக்கு பழக்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் எஜமான் சுவாமிகளுக்கும் பேராசிரியருக்கும் ரொம்ப நெருக்கமான பழக்கம் இருந்ததுனால சாமிகளுக்கு உள்ள பழக்கத்தில் நமக்கும் நெருக்கம் கொஞ்சம் கூடித்து. ஏன்னா ப்ரொஃபஸரோட நம்ம பல முறை போகிறதுனால. அந்த நேரத்தில் வந்து தருண் விஜய்னு ஒரு பிஜேபி எம்பி ஒருத்தர் வந்து ஒரு யாத்திரை நடத்தினார் தமிழ்நாட்டில், திருவள்ளுவர் யாத்திரைன்னு. அப்போ அந்த யாத்திரை வரும்போது ஒரு மேடையில் வச்சு திருச்சின்னு நினைக்கிறேன். அப்போ அதில் வந்து தர்மபுரம் பழைய சன்னிதானம் அவங்களும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சன்னிதானத்துக்குள்ள ஒரு ஆசையாக நமது பேராசிரியர் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கங்கை கரையில் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு. சரி, அந்த சிலையை நீங்கள் செய்து தந்தால் நாங்கள் அங்கே வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தருண் விஜய் அந்த கூட்டத்தில் பேசினார். அவர் சொன்னதுக்கு இணங்க உடனடியாக ப்ரொஃபஸர் சாமி தியாகராஜன் அவர்களுக்குள்ள தலைமையில் நம்ம எல்லாம் சேர்ந்து, நம்ம கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் எல்லாரும் சேர்ந்து, அப்போ நம்ம சாரி அவர்கள் நமக்கு அந்த சிலை செய்வதற்கு கொஞ்சம் உதவியெல்லாம் செய்தார். ஒரு நல்ல ஒரு அழகான திருவள்ளுவர் சிலை, திருவள்ளுவருக்கு என்ன லட்சணம் உண்டோ அந்த அடிப்படையில், அதாவது திருவள்ளுவரை ஆச்சாரிய புருஷர்களாக நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் தம்புரான் சாமி நமக்கு சொன்னது, நீங்க திருவள்ளுவரை நிற்க வைக்க முடியாதப்பா, திருவள்ளுவர் உட்கார்ந்து தான் இருக்கணும், ஏன்னா ஆச்சாரியன் உட்கார்ந்து இருப்பது தான் நமது மரபு. அதனால திருவள்ளுவருக்கு அமர்ந்த திருக்கோலத்துல நம்ம திருவள்ளுவருக்கான ஒரு திருமேனியை நம்ம செய்து, அதுக்குள்ள சில 1.5 டன் வெயிட்டு, அதனால் அதை கொடுக்க முடியாது, அதனால் அதுக்கு ஒரு சின்ன மினியேச்சர் மாதிரி பண்ணி அதை நம்ம கொடுத்தோம். அந்த நிகழ்ச்சி கூட வாணி மஹாலில் நடந்தது. அதுக்கு இணை அதிபர் அவங்க வந்திருந்தாங்க. சாமிக்கு முடியலைங்கிறதுனால இணை அதிபர் அவர்களையும் வர அனுப்பியிருந்தாங்க சாமி. அப்போ நம்ம அந்த இதை தருண் விஜய்கிட்ட கொடுத்தோம். தருண் விஜய் அதை நான் வந்து கண்டிப்பாக நான் காசியில் கொண்டு அதை கங்கை கரையில் நான் அதை கொண்டு நிறுவிடுறேன் அப்படின்னு அவர் அதை ஏற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் பல காலமாக அவர்கிட்ட இருந்து பதிலே இல்லை. என்ன விஷயம்னு சொன்ன, அவர் நம்ம ஹிந்துத்துவ நண்பர்கள் சிலர் இருக்காங்க தமிழகத்தில். அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வந்து சிலையை வாங்கிட்டீங்க, ஆனா திருவள்ளுவர் தான் நம்மளை பொறுத்தளவில் சர்டிஃபையிங் அத்தாரிட்டி. ஆனால் நமது சில ஹிந்துத்துவ நண்பர்களுக்கு என்ன சிந்தனை தோன்றித்துன்னா, திருமாவளவன் வைரமுத்து போன்றவர்களெல்லாம் உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்தால்தான் நீங்க அந்த சிலையை வைக்கணும்னு சொன்னதுனால தருண் விஜய் அவர்கள் நம்மகிட்ட அந்த மினியேச்சரை வாங்கினவர் அந்த சிலையை வந்து நான் வாங்கி கொண்டு போய் திருப்பி கங்கைக்கரையில் வைக்கணுங்கிறதுல அவர் முனைப்பு காட்டவில்லை. அவருக்கு அப்போ தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவருக்கு வந்து அரசியலுக்காக வள்ளுவரே தவிர வள்ளுவருக்காக அவர் இல்லை என்பதை நாம் அப்போ புரிந்து கொண்ட காலகட்டம் அது. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னா, கருணாநிதி பண்ணுன மாதிரி அந்த டான்ஸ் ஆடுற நிற்கிற வள்ளுவர் ஒரு சிலையை ஒன்று பண்ணி கொடுத்தாங்க. அதை செய்தவர்களுக்கெல்லாம் இன்று பாஜக அரசு வந்த உடனே கொஞ்சம் கைமாறும் செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறதும் உண்மை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த சிலையை அவர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த சிலையை அவர் சரியாக வைக்கல, அது ஒரு ஓரத்தில் அது முடக்கி போட்டிருந்ததுன்னு சொல்லி யாரெல்லாம் சர்டிஃபை பண்ணா இந்த சிலையை வைக்கலாம் என்று சொன்னார்களோ அவர்கள் அனைவருமே வள்ளுவருக்கு துரோகம் செய்து விட்டது பாஜக, தருண் விஜய் துரோகம் செய்து விட்டார் என்று ஏளனமாக பிரச்சாரமும் செய்தார்கள். ஆனா நம்ம இப்ப வந்து திருவள்ளுவருக்குள்ள சிலையை பண்ணி வச்சுட்டோம், இவ்வளவு லட்சம் ரூபா செலவு பண்ணி. அப்ப காசி அதிபர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காசியில கங்கை கரையில கேதார் காட்ல வந்து நம்ம திருப்பனந்தாளாதீனத்துக்கு சொந்தமான ஒரு திருக்கோயில் இருக்கு. அதுல கங்கக்கரையில திருவள்ளுவருக்கு நம்ம பிரதிஷ்டை பண்ணி வழிபடி தெய்வமாக வைக்கலாம்னு அன்னைக்கு நமக்கு அந்த இடத்துல இடம் கொடுத்தார்கள். அப்புறம் இங்கிருந்து அந்த விக்கிரகத்தை நம்ம ரயிலில் காசியில் கொண்டு போய் நம்ம கூட நம்ம டாக்டர் பத்மா, நம்ம சீமாச்சோண்ண, குட்டி கணேசன், நாங்கள் எல்லாரும் இங்கேருந்து நம்ம ப்ரொஃபஸரோட போய் ஆகமப்படி அந்த பிரதிஷ்டையானது திருவள்ளுவருக்கு காசி திருமடத்துக்குள்ள இடத்துல கேதார கட்டத்தில் கங்கையை பார்த்து கொண்டு திருவள்ளுவரைக்கு அந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டை செய்தோம். எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கங்கக்கரையில வள்ளுவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னோம் தருண் விஜய்கிட்ட. அவர் அரசியல் வள்ளுவராக இருந்ததுனால நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னதுனால ஒரு சாதாரண சிலையாக இருக்க வேண்டிய வள்ளுவர் ஒரு வழிபடு தெய்வமாக இன்று கங்கைக்கரையில் எழுந்தருளி இருக்கிறார்னா அதற்கு காரணம் யாருன்னா நம்ம தம்புரான் சுவாமி அவர்கள். அந்த பிரதிஷ்டைக்காக தம்புரான் சுவாமி அவர்கள் இங்கிருந்து காசிக்கும் வந்திருந்தார்கள். இது சுவாமிக்குள்ள வள்ளுவருக்கு மேல உள்ள பக்தி எந்த அளவு இருக்கிறது என்பதை நமக்கு காட்டுது. ஏன் காசியில கங்கை கரைன்னு தான் நம்ம கேட்டோம், காசியில அதை கொண்டு வைக்கணும் அப்படின்னு வரும்போது நம்ம இந்த மடத்தை பற்றி சில விஷயம் தெரிஞ்சிருக்கணும். குமரகுருபர சுவாமிகள் தான் இந்த திருப்பனந்தாள் மடத்தை நிறுவியவர். அவர் நம்ம ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்துல இருந்து வடக்க போறார். போகும்போது வாதத்தில் அவுரங்கசீப் அவர் வெற்றி பெறுகிறார். அப்போ அவர் வந்து வாணியை வந்து என்னை வெற்றி பெறவை என்று வாணியை அழைக்கிறார், சரஸ்வதி தேவியை. அதுக்கு அவர் பாடக்கூடிய அந்த பாட்டுக்கு பேர் சகல கலாவல்லி மாலைன்னு பேர். இன்னைக்கு கூட நம்ம படிக்கணும், நல்ல படிப்பு வரணும் அப்படின்னா இந்த சகலகலாவல்லி மாலைங்கக்கூடியதை பாராயணம் பண்ணக்கூடிய வழக்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு காசி திருமடம், அந்த மடத்தின் அந்த மரபு இன்றும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து நம்ம தம்புரான் சுவாமிகள் தான் காரணம். அன்று தமிழகத்திலிருந்து சென்று காசியை ஜெயித்து, காசியில இன்றைக்கு பல ஹிந்து ஸ்தாபனங்கள் இருப்பதற்கு காரணம் வந்து குமரகுருபர சுவாமிகள். இன்னைக்கு அந்த காசியில் இருந்து வள்ளுவர் நம்மை ஆட்சி செய்கிறார் என்றால் அதுக்கு வந்து நம்ம எஜமான் சாமிகள் தான் காரணம். ஆண்டுதோறும் காசி சங்கமம் எல்லாம் நடத்துகிறார்கள். எனக்குள்ள வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அந்த கேதார் கட்டத்துல நம்ம எஜமான் சுவாமிகள் அவர்கள் கிரமப்படி பிரதிஷ்டை செய்த அந்த வள்ளுவர் திருக்கோயிலிலும் ஒவ்வொரு பூஜை என்பதை கட்டாயம் நடத்த வேண்டும் என்ற பழக்கத்தை காசி தமிழ்ச்சங்கம் நடத்துபவர்கள் வழக்கப்படுத்தினால் அது நம்ம தம்புரான் சுவாமி அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பேர் அஞ்சலியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சர்ச்சை வந்தது. இந்த சர்ச்சை என்ன அப்படின்னு சொன்னால், திருக்குறள் சைவ சித்தாந்தம் விவிலியம் ஒப்பாய்வு அப்படிங்கக்கூடிய பேர்ல தெய்வநாயகம்னு ஒருத்தர் வந்து சைவம் வைணவம் இரண்டுமே திருக்குறளிலிருந்து தோன்றியது, ஆனால் திருவள்ளுவருக்கு மூல காரணம் சென்ட் தாமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தோமையார் கிறித்துவம் அப்படின்னு சொல்லி தோமையார் மதம் அப்படின்னு சொல்லி ஒரு மோசடியான ஒரு வேலையை செய்தார். அப்போ சிலரெல்லாம் சேர்ந்து என்ன அப்படின்னா தமிழ் ஆகமம் அப்படின்னு சொல்லி ஒன்றை ஒரு புனைவை ஏற்படுத்தினார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், மொழியின் அடிப்படையில் ஹிந்து மதத்தில் பிளவை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. அந்த முயற்சியில் ஈடுபட்டவர்களெல்லாம் இன்று வந்து சிலரை வைத்து SRM காலேஜில் ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிட வேண்டிய விஷயம். அப்போ இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனமானது. உண்மையாக சைவம் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை வைத்து மறுபடி ஒரு மாநாடு என்பதை நடத்தி சைவம் சொல்லி இருக்கக்கூடிய ஆகமங்கள் இதுதான், சைவம் இப்படித்தான் கும்பாபிஷேகம் பண்ணணும் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது, இதுக்கு தேவாரம் திருவாசகம் இதிலிருந்தெல்லாம் மேற்கோளெல்லாம் காட்டி சைவத்தை பயன்படுத்தி பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய, மதமாற்றத்தை தூண்டக்கூடிய, மதமாற்றம் செய்ய வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் செயல்பட்ட ஒரு சதி செயலை முறியடித்த அந்த ஒரு பணி, அதன் அடிப்படையாக அதற்கு வேலை செய்ததெல்லாம் நம்ம ப்ரொஃபசர் சாமி தியாகராஜன் அவர்கள். ஆனால் அதுக்கு உறுதுணையாக முழுமையாக அவர் கூட இருந்து செயல்பட்டவர் யார் அப்படின்னா நம்ம எஜமான் சுவாமிகள். அதனால எஜமான் சுவாமிகளுக்குள்ள இன்னொரு டைமென்ஷன் என்ன அப்படின்னா, மதமாற்றத்திலிருந்தும் சைவத்தை சிதைவிலிருந்தும் மொழி பிரிவினைவாதத்திலிருந்தும் சமயத்தை காத்த ஒரு மாபெரும் பணியையும் நம்ம தம்புரான் சாமி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபேஸும் நம்ம தம்புரான் சாமிகளுக்குள்ளதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் சைவத்தை பற்றிய எந்த சந்தேகம்னாலும் நம்ம தம்புரான் சாமிகிட்ட கேட்டாச்சுன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பிரமாணத்துடன் சொல்லக்கூடிய ஒரு பாண்டித்துவம் உள்ளவர் நமது எஜமான் சாமிகள். அதனால் அவருக்குள்ள இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாது. ஆனால் ஒரு பிரார்த்தனை அவரிடம் நம்ம வைக்கலாம். அந்த ஞானத்தையும் அந்த தைரியத்தையும் சைவத்துக்கு மேல் இருந்த அந்த ஒரு தளர்வில்லாத அந்த பிடிப்பும் இது அனைத்தையும் சுவாமிகள் எங்களுக்கு வழங்க வேண்டும். நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ, சாமி அவர்கள் சைவம் எப்படியெல்லாம் தழைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார், அந்த மாதிரியாக சைவம் தழைக்க சுவாமிகளின் பாதத்தை நாம் வணங்கி அவர் நமக்கு காட்டிய பாதையில் நாம் வழி நடக்க வேண்டும். அதுவே நம்ம தம்புரான் சுவாமிகளுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய அஞ்சலியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓம் நம சிவாய.